அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 1/1/2024 திங்கட்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற ஆங்கில புத்தாண்டு. இந்த அற்புதமான நன்னாளில் நாம் நினைத்தது நினைத்தபடி நிறைவேற ஒரு சக்தி வாய்ந்த நாளெழுத்து மந்திரத்தை எவ்வாறு உச்சரிப்பது பற்றியும், நாம் வீட்டில் செல்வங்களும் ஆரோக்கியத்துடனும் ஐஸ்வர்யத்துடன் வாழ என்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற பற்றியும் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான நன்னாளில நாம் அனைவரும் சந்தோஷமாக நிம்மதியா இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம தீய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்பழக்கங்கள் நம் தெரிஞ்சிக்க வேண்டும். நற்குணங்களோடு நல்பழக்கங்களோடு இருக்க வேண்டும்ன்றது என்னென்ன வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் அதன் பற்றியும், நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி விரைவில் நடக்க ஒரு சக்தி வாய்ந்த நாளெழுத்து மந்திரத்தை எவ்வாறு உச்சரிப்பது பற்றியும் இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். முதல்ல நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்கணும். இந்த புத்தாண்டுல நம்ம என்னென்ன விஷயத்தை கடைபிடிக்கணும், என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். இந்த புத்தாண்டுல நம்ம பழைய ஆண்டு முடிந்து புதிய ஆண்டிற்குள் நம் கால் எடுத்து வைக்கும் போது நம்ம ஒரு 4 விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறதுனால நம் வீட்டில் எப்போதும் ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் நிலைத்திருக்கும். அது என்னென்ன செயல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த புத்தாண்டு முதல் நாள்ல அதிகாலையில எழுந்துக்கிற பழக்கத்தை நீங்க வச்சுக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்து எவர் ஒருவர் ஒரு செயலை செய்கிறார்களோ அதற்குண்டான வெற்றி உடனடியாக அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் பல அறிஞர்கள் ஞானிகள் அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து எந்த ஒரு செயலையும் செய்கிறார்கள். அப்படி செய்யறதுனால அவர்களுக்கு நன்மையே கிடைக்கும். அது போல நாம் அனைவரும் இந்த புத்தாண்டு முதல் நன்னாளில நம்ம இந்த அதிகாலையில எழுந்துக்கிற பழக்கத்தை கொண்டு வரணும். தயவு செஞ்சு அதை முயற்சி செய்யுங்க. இரண்டாவது என்ன செய்ய வேண்டும் பாத்தீங்கன்னா, நம்ம எப்போதும் நல்குணங்களோடு இருக்க வேண்டும். கெட்ட பழக்கத்தை விடுபட்டு நற்பழக்கங்களை கொண்டு வரணும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சில கெட்ட பழக்கம் இருக்கும். அது அவங்கள அறியாமையே அது அவங்களுக்கு கிட்ட இருக்கும். அதை நம்ம திருத்தி அந்த செயல்களிலிருந்து விடுபட்டு நல்குணங்களோடு நல்ல பழக்க வழக்கங்களோடு இந்த நன்னால நங்க வேண்டும்ன்றது ஒரு நமக்கும் சரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இது நன்மையாகவே இருக்கும். அதனால இந்த செயல்களை செய்வது ரொம்பவே நல்லது. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்போதும் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். பழைய வருடத்துல நீங்க எப்படி இருந்தீங்களோ அதை தவிர்த்துட்டு இந்த வருடம் முழுவதும் நம்ம கொஞ்ச நேரமாவது இறை பக்தியில இருப்பது ரொம்பவே நல்லது.
எந்த அளவுக்கு நம்ம இறை சிந்தனையோடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவருடைய அருள் நம்மளுக்கு கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இறை பக்தியோடு இருப்பதற்கு நீங்க முயற்சி செய்யுங்க. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்துல பல உதவிகளை நம்ம ஏழைகளுக்கு செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நம்ம உதவி செய்யறோமோ அந்த அளவுக்கு உண்டான புண்ணியம் நம்ம குழந்தைகளை நம்மளை வந்து சேரும். இப்போ வந்து நம்ம ஒரு ஏழைகளுக்கு ஒரு துணியோ இல்லை உணவோ வாங்கி கொடுக்கறதுனால நம்ம செய்த பாவங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வழிபாடு பரிகாரம்னா இந்த தான தர்மம் செய்யறது தான் ரொம்ப சிறப்பானது. அதனால இந்த புத்தாண்டு முதல் நாள்ல முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்காவது நீங்க தானம் செய்யற பழக்கத்தை வெடிச்சுக்குங்க. உங்களால வருடம் முழுவதும் செய்ய முடியலனாலும் ஒரு நாளாவது இந்த முதல் நாள் இந்த புத்தாண்டுல இந்த தானத்தை நீங்க செஞ்சு பாருங்க. மன நிறைவோடு இருக்கும் உங்களுக்கு, அவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. செய்ய முடியலன்னா கூட ஒரு சிறிய பொருளாவது கூட நீங்க ஒரு இனிப்பு பொருள், ஒரு சாக்லேட்டு கூட வாங்கி கூட நீங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. அதனுடைய பலன் உங்களுக்கு நீங்க கட்டாயம் உணர்வீர்கள். அவ்வளோ ஒரு அற்புதங்கள் அதுல இருக்கு. அதை செய்து பாருங்க. இப்ப செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப இந்த நேரத்துல நீங்க கடன் கொடுப்பதும் சரி, கடன் வாங்குவதும் சரி, இந்த நேரத்துல செய்யறது ரொம்ப தவறு. அந்த தவறுகளை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் நீங்க முடி கட் பண்றது, நகம் வெட்டுறது, இது மாதிரி செயல்களை செய்யாதீங்க. இந்த நேரத்தை நீங்க பொய் சொல்லக்கூடாது, குழந்தைங்களை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, கோபப்படக்கூடாது. எவ்வளவு சாந்தமா இருக்க முடியுமோ அவ்வளவு சாந்தமா இந்த நேரத்துல இந்த நாள்ல நீங்க இருப்பது ரொம்பவே நல்லது. ஏன் இந்த நாள் அப்படி இருக்க சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல நீங்க என்னென்ன செயல்கள் செய்கிறீர்களோ அது வருடம் முழுவதும் உங்களை தொடர்ந்து கொண்டே வரும். அதனாலதான் இந்த நேரத்துல இதை செய்ய வேண்டும், அதை செய்யக்கூடாது அப்படின்றது நான் ஒரு பதிவாவே உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால இதை நீங்க கடைபிடித்து நீங்க எப்போதும் சிறப்பா இருக்கணும். இப்ப நம்ம எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது அப்படின்றது இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம நினைத்து நிறைவேறாத சில காரியங்கள் இருக்கும். அது இந்த நாள்ல ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை, ஒரே ஒரு 4 எழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் அப்படின்றது நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஆசைப்படுவோம், இது வாங்கணும், அது வாங்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், நிறைய நம்ம மனசுல ஆசைகள் இருக்கும், பல நினைவுகள் நம்ம மனதில் இருக்கும். ஒண்ணு ஒண்ணு நடக்கும், ஒண்ணு ஒண்ணு நடக்காமே போயிடும். இந்த வருடத்தில் முதல் நாள்ல அந்த காரியம் கட்டாயம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு முயற்சியோடு இருக்கணும். அப்படி செய்யணும்னா ஒரு இறை சிந்தனையோடு நீங்க இருக்கணும், ஒரு இறை பக்தியோடு இருக்கணும். அதற்கு எல்லாராலும் ஒரு சின்ன குழந்தையால கூட சொல்லக்கூடிய ஒரு எளிய மந்திரம் தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம், நம்மளுக்கு உண்மையா நடந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் சொல்றதுனால நம்ம நினைத்த காரியம் அது விரைவிலே நடக்கும், பல அதிசயங்களை கொண்டு வரும். அவ்வளவு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்க குளிச்சுட்டு தான் சொல்லணும்ன்றது அவசியம் இல்லை. மாதவிடாய் காலத்துல கூட இந்த பெண்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். நீ எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நின்னுகிட்டே கூட அந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாம். ஆனா முழு பக்தியோடு அன்போடு இந்த விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க.
கட்டாயம் அவங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிட்டு எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டுமே இதுக்கு பலன் கிடைக்கும். அதனால இந்த மந்திரத்தை ஒரு மாத காலமாகவே நீங்க முயற்சி செய்தால் கட்டாயம் அதற்குண்டான பலன் உங்களுக்கு தேடி வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். அதுவும் இந்த வருடத்தின் முதல் நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிப்பதினால் உங்க வீட்டில் ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் நிறையும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் மேம்படும். அந்த ஆரோக்கியம் நம்மளுக்கு இருந்துட்டாவே நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதே. இப்ப நிறைய ஆரோக்கிய குறைபாடு வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா கொரோனா போன்ற ஆபத்துகள் நம்மளை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதனால அதிலிருந்து நாம் விடுபட இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கணும். நாம் வாழ்நாள் முழுவதும் எப்போதும் ஆரோக்கியமா இருக்கணும். அது மாதிரி இருப்பதற்கு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. இப்ப இந்த மந்திரத்தை எப்ப சொல்லணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதிகாலையில 4 மணிலிருந்து காலையில 11 மணி வரை இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அப்படி தவறிச்சுன்னா மாலையில 5 மணிலிருந்து இரவு 10 மணி வரை இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, குளிக்காம இருந்தாலும் சரி, மாதவிடாயா இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து டவுட் வரும், இந்த மந்திரத்தை உச்சரிச்சா எனக்கு நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மட்டும் இல்லாமல் இதுக்குண்டான முயற்சிகளையும் நீங்க செய்யணும். அப்படி செய்தால் மட்டுமே அதனுடைய பலன் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். அதனால இந்த மந்திரத்தை சொல்லிட்டு மட்டும் நீங்க வீட்டிலேயே சும்மா இருந்துட்டா அந்த வேலை உங்களுக்கு நடக்கும்னா கட்டாயம் அது நடக்காது. இந்த மந்திரத்தை சொல்வதோடு சேர்த்து உங்க உழைப்பும் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த பலன் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். இப்ப அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஓம் ரிங் நம சிவ. ஓம் ரிங் நம சிவ. இந்த மந்திரம் தான். இது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன் மந்திரம் தான். இதை 108 முறை உச்சரிங்க. இது எப்பப்பெல்லாம் உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில, சிவராத்திரியில, பிரதோஷத்துல, பௌர்ணமியில இந்த மந்திரத்தை உச்சரித்தா அதிக பலன் கிடைக்கும். இப்ப நம்மளுக்கு அற்புதமா திங்கட்கிழமையும் முதல் நாள் ஆங்கில புத்தாண்டு முதல் நாளும் நம்மளுக்கு சேர்ந்து வந்துகிறது. அதனால இந்த நாள்ல நீங்க இந்த மந்திரத்தை உச்சரித்து அதனுடைய முழு பலனையும் பெற வேண்டும். இப்போ ஒரு சிலர் வந்து அதிகாலையில 4 மணிக்கு இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்றது நான் சொன்னேன். நம்ம குளிக்கணுமா, நம்ம பூஜை செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். அது தேவையே கிடையாது. நீங்க பல் துலக்கிட்டு கூட நீங்க இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை, அப்படி இல்லைன்னா 48 முறை, இல்லைன்னா 21 முறை, இந்த மூணுத்துல எதாவது ஒரு முறை நீங்க முழு மனதோடு நம்பிக்கையோடு தான் முக்கியம். நம்பிக்கையோடு எனக்கு இது நினைஞ்சு இப்போ ஒரு விஷயத்த நீங்க நினைச்சுக்கணும், மனசுல நினைச்சிட்டு எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு, இந்த காரியம் எனக்கு நடந்தே தீரணும் அப்படின்றது ஒரு முடிவோடு இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கும் போது நீங்க குளிக்கணும் செய்யணும்ன்றது எந்த விதமும் விரதமும் எதுவுமே கிடையாது. விரதம் கூட இருக்க வேண்டியதில்லை. அதிகாலையில் எழுந்து 4 மணிக்கு பல் துலக்கிட்டு இந்த இடத்துல எங்கன்னா ஒரு இடத்துல நீங்க உக்காந்துக்குங்க. கிழக்கு நோக்கி உக்காந்துட்டா இன்னும் சிறப்பானது. அந்த இடத்தை நோக்கி உக்காந்துட்டு ஓம் ரிங் நம சிவ இந்த மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வாங்க. இப்ப இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நான் தூங்கலாமா அப்படின்னு சில பேருக்கு கூட டவுட் இருக்கும். அப்படி கூட செய்யுங்க, பரவாயில்ல. ஆனா இந்த நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை, அந்த செயல் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டே உச்சரிங்க. அப்போது உங்களுக்கு கட்டாயம் அது நடக்கும். அதற்குண்டான செயல்கள் உங்களுக்கு விரைவில் நடக்கும். இந்த அதிசயத்தை நீங்க கண்கூட பார்ப்பீங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்து அதனுடைய முழு பலனையும் பெற நான் இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இப்போ இதற்கு உண்டான நற்பலன்கள் என்னென்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நினைத்த காரியம் விரைவில் நடக்கும். அது மட்டும் இல்லாம நம் உடம்பில் இருக்கிற நோய்கள் எதுவா இருந்தாலும் வெளிப்பட்டு அதற்குண்டான ஆரோக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். செல்வ செழிப்பு உண்டாகும். வீட்டில் ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். குழந்தைகள் கல்வியில் மேன்மை அடைவார்கள். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். அவ்வளவு அற்புதங்கள் வீட்டில் நடக்கும். குழந்தைங்களுக்கு கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி கொடுங்க. குழந்தைங்க உச்சரிப்பதினால் கூட அவங்க சிறந்து கல்வியில சிறந்து விளங்குவாங்க. அவ்வளவு அற்புதங்கள் நடக்கும். அதனால இந்த அற்புதமான இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரித்து அதனுடைய முழு பலனையும் பெற வேண்டும். இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்க இறைவனை நான் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.